தாவணி பொன்னே சொகந்தானா, தங்கமே தழும்பும் சொகந்தானா, பாதையில் சின்ன பாதம் சொகந்தானா, தொட்ட பூ எல்லாம் சொகந்தானா, தொடாத பூவும் சொகந்தானா, தோப்புல ஜோடி மரங்கள் சொகந்தானா, நானே நானா யாரோ தானா, மெல்ல மெல்ல மாறினேனா, தன்னைத்தானே மறந்தேனே, என்னை நானே கேட்கிறேன். கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே, அடி மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவிச்சேனே. கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள், துடுப்பு கூட பாரமென்று கரையை தேடும் ஓடங்கள்.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். பச்சை மரம் ஒன்று இச்சை கிளி ரெண்டு பாட்டு சொல்லி தூங்கச் செய்வேன் ஆரீராரோ. என்ன ராகம் இது? இதே ராகத்துல இன்னும் நிறைய பாடல்கள் கேட்ட மாதிரி இருக்கு இல்லையா? இந்த ராகம் குறித்த அழகான விளக்கங்களை நமக்கு கொடுப்பதற்காகவே நம் அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு the excellent singer doctor Narayanan அவர்கள். வாங்க நேயர்களே, சாரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சரண்யா மேடம்.
டாக்டர், இப்போ நான் ஒரு பாட்டு துவங்கிறேன். அது என்ன ராகம் டாக்டர்?
ராகம்
அது ஹரிகாம்போதி தான் இல்லைங்களா?
100% ஹரிகாம்போதி.
ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக ஹரிகாம்போதி ஒரு ட்ரீட் கொடுத்துடலாமா?
டெஃபினெட்லி. அதாவது கர்நாடக சங்கீத இசையில் மைல் ஸ்டோன்ஸ்னு சொல்லுவோம்.
எஸ்.
அதாவது இது ஒரு முக்கியமான ஒரு தாய் ராகம். கரகரப்பிரியாலேருந்து எத்தனை ராகங்கள் உருவானதோ அது மாதிரி ஹரிகாம்போதிலேருந்து நிறைய ராகங்கள், ஜன்னிய ராகங்கள் உருவாயிருக்கு. ஹரிகாம்போதி வந்து ஒரு main portion of Carnatic music, அதை சொல்லியே ஆகணும்.
28வது மேளகர்த்தா இல்லையா?
28வது madam. Correct correct.
Okay, yes doctor. இப்போ நம்ம ஹரிகாம்போதிக்குள்ள அப்படியே பயணிக்கலாம். முதலாவதாக ஹரிகாம்போதியின் ராக அமைப்பை எங்களுக்காக ஸ்வர அமைப்பை சொல்லுங்க.
கண்டிப்பாக. இது சம்பூர்ண ராகம், சப்தஸ்வரங்கள் இருக்கிறது. மேடம் சொன்ன மாதிரி 28வது மேளம். சரி கம பதனி சா நீ த ப ம க ரி. இது கொஞ்சம் அசைவு கொடுத்து பாடணும், அப்போ தான் இது கனராகம். இது அதனால் சம்பிரதாயமாக இருக்கக்கூடிய ராகம்.
கனராகம்.
இதை வந்து கர்நாடக இசையில் கையாளும் போது கமகங்கள் கொடுத்து அசைவு கொடுத்து தான் பாடணும். ப்ளெயினாக பண்ணால் அந்த டெப்த் வராது.
ஓகே.
சரி கம பதனி சானி த ப மகரி சரிகம பதனி பதனி த பம பதனி த பம கம பதனி த பமகரி சரி கரி கம கம ப ம பத பதனி த ப ம பதனி நீ நீ த ப ம க கம பதனி த ப ம க ம பதனி த ப ம க த நீ த ப ம க கம பதனி தானி பத ம ப ம நீ த ப ம க கம ப ம க ரி ச சரி க க ரி க ம ம க ம ப ப ம ப த த ப த நீ நீ த நீ சரி சரி க ரி ச நி த ப ம க ரி சரி க ம ப த நி ச நி த ப ம க ரி ச.
ஆஹா, எக்ஸலண்ட்.
இதுலேருந்து வந்தது தான் மெயினான ஒரு ராகம் காம்போதி. ஹரிகாம்போதியோட ஜன்யம் தான் காம்போதி.
காம்போதி.
ஆமாம்.
ஓகே டாக்டர், ஸோ ஹரிகாம்போதியில முதல் பாடலாம் எங்களுக்காக என்ன பாட்டு பாட போறீங்க?
முதல்ல தியாகபிரம்மம் அவர்கள் இயற்றிய ஒரு அருமையான ராமரை பற்றி ஒரு கீர்த்தனையை ஒரு 2 லைன் மக்களுக்காக ரசிகர்களுக்காக பாடிட்டு, ஏன்னா அவங்க அதோட உணர்வாங்க அது எப்படி இதுலேருந்து டிரைவ் ஆச்சு அப்படின்னு.
ஓகே டாக்டர்.
ராமனன்னு ப்ரோவரா ராமனன்னு ப்ரோவரா ராமனன்னு ப்ரோவரா பிரேமதோ லோகாபிராமனன்னு ப்ரோவரா பிரேம தோ லோகாபிராமனன்னு ப்ரோவரா. இப்படி ஒரு கீர்த்தனை.
ரொம்ப அழகா இருக்கு டாக்டர், நிஜமா.
அழகான கீர்த்தனை, சம்பிரதாயமான கீர்த்தனை, ஒரு கனமான உருப்படி கர்நாடக சங்கீதத்தில்.
அதுக்கு
ஆமாம்.
எஸ் டாக்டர், இப்போ திரை இசைக்குள்ள நம்ம பயணிக்கலாம். எனக்கு நீங்க இந்த பாட்டு பாடும்போது இந்த கல்வியா செல்வமா வீரமா, அதுவும் இதே ராகம் தான் இல்லையா?
செல்வமா வீரமா, ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் கொஞ்சம்.
நிறைய ஹரிகாம்போதியில் திரை இசைப்பாடல்கள் நிறைய வந்திருக்கு. இப்போ நாங்கள் அதை சொல்லும்போது நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, இது ஹரிகாம்போதியான்னு. அதனுடைய ஒரு உள்ள பதுங்கிய ஒரு அழகு அதை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு வரலாம். ஒவ்வொரு பாடல் எசன்ஸை எடுத்துகிட்டு வரலாம்.
அதோடைய எசன்ஸ் அப்படியே இப்போ நம்ம வெளில எடுக்க போறோம். எஸ்.
அது என்ன அழகாக இசையமைப்பாளர்கள் அழகாக இலைமறை காய் மாதிரி கையாண்டிருக்காங்க. இப்போ நம்ம இதில் கமகமாக பார்த்தோம்.
ஆமா.
சரி கம பத நீ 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 த ப ம க கம பத நீ த ப ம க கம நி த நி ப த ம ப ம க கனமா. இதை அப்படியே வந்து இதுக்கு அடாப்ட் பண்ணி பாடி பார்ப்போம். முதல் பாடல்.
என்ன பாட்டு டாக்டர்?
தாவணி பொன்னே சொகந்தானா, தங்கமே தழும்பும் சொகந்தானா, பாதையில் சின்ன பாதம் சொகந்தானா, தொட்ட பூ எல்லாம் சொகந்தானா, தொடாத பூவும் சொகந்தானா, தோப்புல ஜோடி மரங்கள் சொகந்தானா, ஐத்தையும் மாமனும் சொகந்தானா, ஆத்துல மீனோ சொகந்தானா, ஐத்தையும் மாமனும் சொகந்தானா, ஆத்துல மீனோ சொகந்தானா, அன்னமே உன்னையும் மண்ணையும் தூக்கி வளர்த்த திண்ணையும் சொகந்தானா, ஆத்தங்கர மரமே அரசமர இலையே ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே ஓடக்கர உழவு காட்டுல ஒருத்தி யாரு இவ வெடிச்சு நிக்கிற பருத்தி தாவி வந்து சண்டையிடும் அந்த முகமா தாவணிக்கு வந்த ஒரு நந்தவனமா உள்ள சொந்தம் என்ன விட்டு போகாது அட ஓட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது ஆத்தங்கர மரமே அரச மர இலையே. இது ஹரிகாம்போதி.
வா, எவ்வளோ அழகா இருக்கு டாக்டர், நிஜமா வித்தியாசமான ஒரு ஹேண்ட்லிங் இல்லைங்களா?
நம்ப முடியுதா? தானே இல்லை. இதை நம்ம சுரப்படுத்தினா ஹரிகாம்போதி இருக்கிறது தெரியும்.
ஆ
நீ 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 சசா ச நீ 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 சசா பத நீ சின்ன நீ.
ஆமா.
அந்த சின்ன நீல அசைவு கொடுத்தா ஹரிகாம்போதி. சரிகம பத நீ சங்கராபரணம்னா சரிகம பத நீ அந்த பத ப அந்த நீ வித்தியாசம் தான். சின்ன நீ வந்தால் ஹரிகாம்போதி, பெரிய நீ வந்தால் சங்கராபரணம். சரிகம பத நீ ஆத்தங்கர மரமே அரச மர இளையே நீ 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 சசா ச நீ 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 சசா. அந்த நீ தான் அதில் ஜீவஸ்வரம். பத நீ த பமக கம பத நீ த பமக கம நி தானி பதமா கம பதமா கம பதனி சரி காரி சனி த பமகாரி சரி கம பதனி ரி கம பதனி கம பதனி ம பதனி பதனி நீ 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 த பமக. அந்த நீ தான் அழகு.
ஆஹா, எக்ஸலண்ட். அதே மாதிரி கொஞ்சம் டைப்பும் அதுல இருக்கு இல்லையா?
ஆமா,
மாமனே உன்னை காண்காம வத்தியில் சோறு ஒண்ணாம பாவினா பருத்தி நாரா போனேனே, அந்த இடம்லாம் அப்படியே கொஞ்சரா மாதிரி.
நங்காம ஆமா ஆமா, அதுல ஒரு மெலடி வரும்.
ஆ ஆ
ஈவன் மேல் வாய்ஸ்ல ஆமா, தாவணி பொண்ணே சொகந்தானா தங்கமே தழும்பும் சொகந்தானா பாதையில் சின்ன பாதம் சொகந்தானா.
ஆஹா,
அதுல ஒரு மெலடி. தொட்ட பூ எல்லாம் சொகந்தானா தொடாத பூவும் சொகந்தானா தூப்புல ஜோடி மரங்கள் சொகந்தானா. அப்புறம் தான் ஐத்தையும் மாமனும் சொகந்தானா ஆத்துல மீனோ சொகந்தானா அன்னமே உன்னையும் என்னையும் தூக்கி வளர்த்த திண்ணையும் சொகந்தானா.
முத்து மாமா என்ன விட்டு போகாதே, ஏ ஒத்த உசுறு போனா மீண்டும் வாராதே.
பலே ஆமா, பியூட்டிஃபுல் லிரிக்ஸ்.
அழகான லிரிக்ஸ் கூட.
என்ன லிரிக்ஸ், என்ன பாடல்,
அப்படியே பேசுற மாதிரியே இருக்கும் அந்த பாட்டு.
என்ன ஒரு brilliant interpretation by Rahman sir. இந்த ராகத்தை அழகாக ஒரு வித்தியாசமாக ஹேண்டில் பண்ணி ஒரு மெலடியாக, அதாவது ட்ரெடிஷ்னல் அந்த ராகத்தை எடுத்து ஜனரஞ்சகமாக கொண்டு வந்திருக்காரு.
ஒரு ஃபோக் டச்சோட.
ஃபோக் டச்சோட ஒரு ஃப்ளாஷி ஆஃப் ஸ்வரங்கள், ஒரு ஃப்ளாஷி ஆஃப் அந்த ராகத்தை கையாண்ட விதம் ஒரு ஃப்ளாஷியாக கையாண்டிருக்காரு.
ஆமா, போற வரவங்க யாரா இருந்தாலும் இந்த பாட்டை கேட்கும்போது அவங்க வாயும் முணுமுணுக்கும் இந்த பாட்டை. அந்த அளவிற்கு ரொம்ப ஜனரஞ்சகமான ஒரு பாடல் இல்லையா?
கரெக்ட், ஜனரஞ்சகமான.
மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அடுத்தது வந்து இந்த பாட்டு கேட்டிருப்பீங்க. நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா தன்னைத்தானே மறந்தேனே என்னை நானே கேட்கிறேன் நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா. இதில் சரணம் ஸ்பெஷல். ஹரிகாம்போதியில் ட்ராவல் ஆகி கடைசியில் வந்து சாருகேசியை இணைச்சிருப்பார். அதை பண்ணி காமிக்கலாம்.
நம்ம லாஸ்ட் எபிசோட்ல சாருகேசி
சாருகேசி பார்த்தோம் இல்லையா? ஹரிகாம்போதி வந்து கடைசியில் சாருகேசி பிளண்ட் ஆகும். அதில் ஒருவன் நினைவிலே உருகும் இதயமே இதோ துடிக்க சனி உலர்ந்த உதடுகள் தனிமை கவிதைகள் ஏதோ படிக்க.
ஓ.
அது வரைக்கும் ஹரிகாம்போதி. மதுவின் மயக்கமே உனது மடியில் இனிமேல் இவள்தான். அங்கதான் சாருகேசி. சானித பமகரி சரிகம பதனி போன எபிசோட்ல பார்த்தோம். சானித பமகரி சரிகம பதனி சரிகம பதனி ஹரிகாம்போதி சரிகம பதனி பதனி பதா பிரியதா வந்த ஹரிகாம்போதி பதா சின்னதா வந்த சாருகேசி.
ஓ.
அங்கே பிளெண்ட் பண்ணியிருப்பார். இப்போ பாருங்க. தரர உனது மடியில் இனிமேல் இவள்தான் சரணம் சரணம் நானே நானா யாரோ தானா. அங்கே ஹரிகாம்போதி மெல்ல மெல்ல மாறி சாகசனி சரி கம பதனி நீ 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 தனி த பம கம பதனி. இதை பாடி காமிச்சா தான் எப்படி வந்து பிரில்லியண்ட்டாக இசையமைப்பாளர்கள் இதை அப்படியே மக்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போயிருக்காங்கன்னு தெரியும். கம பதனி த பம கம பதனி தானி பதமா பம நீ த பம கம பதனி சரி கரி சனி த பம கரி ச சக கரி மம க ப ப ம த த ப நி நி த நி நி பத மா பத நீ த ப ம க ம பத நி பத மா ப ம பத நீ த ப ம க. அந்த நீ வெயிட்டை கம பத நீ சம்பிரதாயத்தையும் விடக்கூடாது இல்லையா? கம பத நீ த ப ம க த நீ த ப ம க நீ தா நீ ப த மா ப ம நீ த ப ம க கம பத ம கம பத ம ம பத ம கம பத நீ சரி கம கரி ச நி த ப ம க ரி சரி க ரி க ம சரி க ம ப ரி ரி க ம ப த க க ம ப த நி ம ம ப த நி ச நி ச த நி ப த ம ப ம க.
பாட்டே போகலாம்.
அப்பா அப்படியே ஒரு அருவியில, ஒரு நதியில வந்து அப்படியே வெள்ளம் எடுத்து ஓடுனா எப்படி இருக்குமோ அப்படி இருந்து டாக்டர் நிஜமா நீங்க பாடும்போது கேட்க அவ்வளோ அழகா இருந்தது.
Thank you very much. இதில் இதே மாதிரி இந்த ராகத்துக்குமே ஸ்கோப் நிறைய இருக்குது. ஏன்னா சம்பூர்ண ராகங்களில் ஆமாம், சம்பிரதாய ராகங்கள், கன ராகங்களுக்கு எல்லா சுரங்களும் நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரெசென்ட் ஆன எவ்வளோ வேணாலும் நம்ம காம்பினேஷன்ஸ் பெர்முடேஷன்ஸ் கொடுத்துனே போகலாம்.
ஆல் ஸ்வராஸ் பிரசன்ட்.
அவ்வளவு கற்பனைக்கு அவ்வளோ இடம் கொடுக்கும் இந்த ராகம்.
ஆமா, நிச்சயமா.
அதே மாதிரி திரை செல்ல பாடும்.
டாக்டர், அதே மாதிரி இந்த குழந்தையும் தெய்வமும் படத்துல அன்புள்ள மான்விழியே ஆசையிலோர் கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை, இரு கண்களில் எழுதி வந்தேன்.
ஆமாம்
வித்தியாசமான ஒரு நோட்ஸ் பிரவாகம் இல்லையா டாக்டர்?
ஆமாம் ஆமாம், வித்தியாசம்.
இதுல கூட
இது ஒன்று, நீங்கள் இது ரொம்ப வித்தியாசமான ஒரு பிரயோகம்.
ஆ
அதே மாதிரி இன்னொரு பாட்டு, இந்த பாட்டெலாம் கொஞ்சம் இதில் வந்து மத்தியம ஸ்ருதியில் வச்சு தான் ஹரிகாம்போதி வரும்.
ஆ
இப்போ கண்ணு வலது கண்ணு தானா துடிச்சதுன்னா ஏதோ நடக்கும்னு பேச்சு.
ஆ
இப்போ சுரப்படுத்தினா தெரியும். நான் என்ன சொன்னேன், சின்ன நீ வந்தா சரி சரி கம பதனி பதனி த பம கம பதனி பாதமா பமகா கண்ணு வலது கண்ணு பாதனி பத பப்பா பப்பாதனி பத பப்ப கம ப கம ப மக கரி ரி காரி சா
ஆஹா
தாவணி பொன்னே சொகந்தான தாரர தார தரராரா கண்ணு வலது கண்ணு.
ஆ
புரியுதா?
ஆ
அப்படி வரும்போது ஆறாத சுகம் தன்னை தீராம சேர்த்து வச்சு ஊரும் சேர்ந்து என்ன ஏசுது சரிகாரிகமா காம பாதனி பத பதனி. அந்த நீ வந்து ஹரிகாம்போதி.
ஆ
அதனால தாரா தாரா நன்ன தானா எண்ணி நானும் நாளும் தவிச்சேனே, கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே.
ம். டாக்டர், எங்களுக்காக ஒரே ஒரு தடவை ஸ்டாப் இல்லாம இந்த பாட்டை ஃபுல்லா ஒரே ஒரு தடவை.
ஓ ஷூர். கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே, கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே, அடி மானே மானே உன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவிச்சேனே, அடி மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவிச்சேனே, கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே.
ஆஹா என்ன ஒரு அழகு டாக்டர் இது. லிரிக்ஸ் சொல்லுறதா இல்ல எஸ்பிபி சாரோட வாய்ஸ் சொல்லுறதா இல்ல நம்ம ராஜா சாரோடைய கம்போசிஷனா?
ஜானகியம்மா வாய்ஸ்.
ஆமா, ஜானகியம்மா வாய்ஸ்.
என்ன ஃபீல், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எக்ஸ்பிரஷன் காமிச்சிருப்பாங்கல்ல.
ஆமா ஆமா, அவ்வளோ அழகா இருக்கும் நிஜமா. இந்த படத்துல நிறைய தடவை இந்த பாட்டு ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும் இல்லைங்களா?
ஆமா ஆமா,
சின்ன கவுண்டர் படத்துல.
இதுல வேற வார்த்தைகள் கூட மாறி ஒரு
ஆமா, வார்த்தை மாதிரி வேற வேற வெர்ஷன்ல, ஆனா இதே ராகம்
வண்ண கிளின்னு ஒன்று அவங்க ஜானகியம்மா பாடியிருப்பாங்க.
ஆமா,
ரொம்ப பிரமாதம். என்ன கம்போசிஷன்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு நெஞ்ச உருக்கிற பாடல். என்ன பாடல்! கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். நம்ப முடியுதா ஹரிகம்போதின்னு? என்ன அழகாக பண்ணியிருக்காரு. அப்படியே உருக்கிடு அந்த பாடல். அந்த வரிகளும் சரி, அந்த எக்ஸ்பிரஷனும் சரி, ஜெஸ்ஸா சரி, என்ன அழகாக பாடியிருப்பார். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள், துடுப்பு கூட பாரமென்று கரையை தேடும் ஓடங்கள், கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். வார்த்தைகள் பாருங்க. பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி இருக்கின்றதென்பது மெய்தானே. இன்னொரு தடவை பாடுறேன். பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி இருக்கின்றதென்பது மெய்தானே. ஆசைகள் என்ன, ஆணவம் என்ன, உறவுகள் என்பதும் பொய்தானே. உடம்பு என்பது உண்மையில் என்ன, கனவுகள் வாங்கும் பைதானே. கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள்.
எக்ஸலண்ட்.
இங்கேயும் அந்த நிஷாதம் சொன்ன இல்லையா நீ, பபதனி தனி நீ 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 த பமகரி சனி த பதனி சரி கமா ரிகமா பதனி. பிறக்கின்ற போது பதாத பதனி பதனி சனித பாமக மகரி கரி ச கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள்.
ரசிகர்களை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கர்நாடக சங்கீத ஸ்வரங்களை பாடிட்டு இதோட இணைக்கும் போது எப்படி இசையமைப்பாளர்கள் எப்படி வந்து இதை கையாண்டிருக்காங்கன்னு தெரிய வரும்.
எக்ஸலன்ட் சாங் டாக்டர். அது அப்படியே ஒரு படகு பரிசல நம்மளை கூட்டின்னு போற மாதிரி இருந்தது, அவ்வளோ அழகா இருந்தது டாக்டர்.
Thank you.
அதே மாதிரி இந்த பழமுதிர் சோலை எனக்காகத்தான், அதுவும் வந்து Harikambhoji தான் இல்லையா?
Harikambhoji, Harikambhoji கொஞ்சம் கமாஸ் வரும். கமாசே ஹரிகாம்போதில வந்தது தானே.
கமாஸ்லாம் எப்பவுமே அலௌடு தானே, அந்த மாதிரி தான் கமாஸும் அலௌடு.
அலவுடு கமாஸ். ஆமாம், கரெக்ட், ஷுவர்.
எஸ் எஸ். இப்போ அந்த பாட்டு போலாமா?
பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான் படைத்தவன் படைத்தான் அதற்காகத்தான், நான் தான் அதன் ராகம் தாளமும் கேட்டேன் தினம் காலை மாலையும், நான் தான் அதன் ராகம் தாளமும் கேட்டேன் தினம் காலை மாலையும், கோலம் அதஞ்சாலம் இங்கு ஓராயிரம். அங்கே ஹரிகம்போதி கமகரி சனித பம பக சரி கம பதனி பதனி த பம கம பதனி தானி பாதமா ப கம பதனி த பமக கமனி நி ததனி ப கமனி நி ததனி ப பத மம ப மனி தனி பத ம ப மக சகரி ரி மக க ப ம ம த ப ப நி த நீ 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 த ப மக கோலம் அதஞ்சாலம் இங்கு ஓராயிரம், பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான். தூரத்தில் போகின்ற மேகங்களே தூறல்கள் போடுங்கள் பூமியிலே, வேர் கொண்ட பூஞ்சோலை நீர் கொண்டு ஆட, ஏரியில் மீன் கொத்தும் நாரைகளே இறகுகள் எனக்கில்லை தாருங்களே, ஊர் விட்டு ஊர் சென்று காவியம் பாட, பறவைகள் போல் நாம் பறந்திட வேண்டும், பனிமலை மேல் நாம் மிதந்திட வேண்டும், ஏதோ ஒரு போதை மனம் கொண்டாடுதே, பழமுதிர்ச்சோலை எனக்காகத்தான் படைத்தவன் படைத்தான் அதற்காகத்தான்.
Excellent doctor, excellent. அதாவது ஹரிகாம்போதி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் மாதிரி, அவ்வளோ பெரிய ஒரு ராகம் இல்லைங்களா? அதை ஒரு எபிசோட நிச்சயமா முடிக்கவே முடியாது. இன்னும் அடுத்த எபிசோடும் நம்ம இதே ராகத்திலேயே பயணிப்போம் டாக்டர்.
கண்டிப்பாக.
அடுத்த எபிசோட்ல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.